அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒருவர் வந்து ஒரு சந்தேகத்தை, கேள்வியை கேட்கிறார். அலி அவர்களே, நாய் ஒரே நேரத்தில் ஆறு ஏழு குட்டிகளை ஈன்றெடுக்குகிறது. ஆனால் ஆடுகளோ ஒரே நேரத்தில் இரண்டு அல்லது மூன்று குட்டிகளே ஈன்றெடுக்குகிறது. என்றாலும் எல்லா இடங்களிலும் ஆடுகளின் எண்ணிக்கை நாயின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கிறதே. நாம் ஆடுகளை நாள்தோறும் தினமும் பலியிடுகிறோம், அறுக்குகிறோம். அப்படியிருந்தும் அவை எப்பொழுதும் நாய்களை விட அதிகமாகவே இருக்கின்றன, ஏன் என்ற கேள்வியை கேட்கிறார். அலி ரலியல்லாஹு அவர்கள் பதில் கூறினார்கள், இதுதான் பரக்கத்தாகும். அதற்கு அவர், பரக்கத் ஆடுகளிடம் மட்டும் ஏன் இருக்கிறது, நாய்களிடம் ஏன் இருப்பதில்லை என கேட்டார். அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், ஆடுகள் இரவின் முற்பகுதியிலேயே தூங்கிவிடுகின்றன. மேலும் ரஹமத்தின் அருளின் வேளையாகிய ஃபஜ்ர் நேரத்தில் விழித்தெழுகின்றன. எனவே அருளை பெற்றுக்கொள்கின்றது. ஆனால் நாய்கள் இரவு முழுக்க குலைத்து விட்டு ஃபஜ்ர் நேரம் நெருங்கும் பொழுது தூங்குகின்றன. எனவே அவற்றின் ரிசுக்கில், வாழ்வாதாரத்தில் ரஹமத்தையும் பரக்கத்தையும் இழந்து விடுகிறது. எனவே நான் உமக்கு அறிவுரை கூறுகிறேன், நீர் இரவில் சீக்கிரம் தூங்குவீராக, காலையில் ஃபஜ்ரில் சீக்கிரம் எழுவீராக. இதுவே வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தும். வாழ்வாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துகிற ஒரு வழியை ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். இரவில் சீக்கிரமாக தூங்குவது, ஃபஜ்ருடைய தொழுகையை நேரத்திலே அதிகாலையிலே எழுந்திருப்பது வாழ்நாளில் பரக்கத்து ரிசுக்களில் மட்டுமல்ல, உடலிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆரோக்கியத்தை தருகிறான். எண்ணற்ற நலவுகளை இந்த ஒரு செயல், இந்த ஒரு அமல் நமக்கு தருகிறது. எனவே இரவில் சீக்கிரமாக தூங்கி பகலில், அதாவது ஃபஜ்ருடைய தொழு.